ஏன் 12 வயது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அன்னைக்கு ஒரு பெண் பருவத்துக்கு வரக்கூடிய வயசு என்பது 12 வயது அன்னைக்கு இருந்துச்சு. அதனால அன்னைக்கு பருவமடைதல் என்பது 12 வயதா இருந்துச்சு. அந்த 12 வயதுல தான் திருமணம் முடிவு அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அது நம்முடைய உணவு முறைகள்னாலும் தட்பவெப்ப சூழல்னாலும் அப்படி மாறி இருந்திருக்கு. குறிஞ்சி பூவை பத்தி சொல்லுவோம். குறிஞ்சி பூ எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை பூக்கும்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பகுதிகளில் பூக்கக்கூடியது, மலை பகுதிகளில் பூக்கக்கூடியது. அப்படி மிக உயரமான பகுதிகளில், மலைப்பகுதிகளில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ குறிஞ்சி பூ. எடுத்து வந்து அப்படிப்பட்ட தேன் துளிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தேனடை செஞ்சா எப்படி இருக்குமோ அதுபோல மிகப்பெரிய ஒரு தேனடை என்று சங்க இலக்கிய வெப்பத்தால் அந்த வயது மாறி இருக்கிறது. ஆக 12 வயது நிரம்பிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடித்துக் கொடுப்பது என்பது அன்றைய வழக்கம். இன்றைக்கு திருமண வயது 18ஆக இருக்கிறது. ஒரு கன்னியை அன்றைய காலத்திலே தானம் செய்த காரணத்தினால் கன்னிகா தானம் என்று குறிப்பிடுகிறார்கள். பெற்றோர்கள் தன்னுடைய
மனுஷங்களுக்கு கல்யாணம்னா மம ஜீவன, இறைவன் கல்யாணம்னா ஜெகஜீவன. மாங்கல்யம் தந்துநானேன ஜெகஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபே துவஞ்சீவ சரதாம் சதம். மாங்கல்யம் தந்துநானேன ஜெகஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபே துவஞ்சீவ சரதாம் சதம். மாங்கல்யம் தந்துநானேன ஜெகஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபே துவஞ்சீவ சரதாம் சதம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யதான முகூர்த்தோஸ்து பவந்தः மகாந்தோ அனுகிருண்ணந்து சுபமுகூர்த்தோஸ்து. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாமஹ தாம் மாமக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மகாவினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காம சம்புருஷாரகம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத பிரபோதினீ வர்ணே தபசந்தி சாதோ வனஸ்பதிஷ்ட புஷ்போதபில்வः தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாஞ்ச ராயாஞ்ச வாக்யா லக்ஷ்மீः உபைஷானதர்கீம் சரணிமாதः தானி புங்கோன்விராட்டேதம் புஷ்பிணீம் ஈஸ்வரீம் சர்வபூதானாம் தாம் இவாபவயேத்யாம். மனச கர்த்தமேன பிரஜா பூதாம் வைசம்பவ கர்த்தமா பிரியம் வாசே மே குலே மாதரம் பத்மமாலினி ஆபத்ரதந்திரிக்லானி மே.